நண்பர்களுக்கு வணக்கம். சம்மர் முடிஞ்சு ஆடிப்பட்டமே சீக்கிரம் ஆரம்பிச்சிட்டோங்கிற அளவுக்கு கோயம்புத்தூரில் கடந்த ஒரு வாரமாக கிளைமேட் மாறி இருக்குது. ரெட் அலர்ட்லாம் கொடுக்குற அளவுக்கு ஓரளவுக்கு நல்ல மழை. மே ஆரம்பத்துலலாம் சூரிய பகவான் உச்சத்தில் இருந்தார். ஒரு 2 வாரமாக அவரை எங்கன்னு தேடுற அளவுக்கு மேகமூட்டமாக மூடி போய் கிடக்குது. ஆனால் ஜூனில் நான் திரும்பி வந்துட்டேன்னு சொல்லுன்னு சூரிய பகவான் மறுபடியும் உக்கிரமாக மாறி அப்புறம் தான் ஆடிப்பட்டம் ஆரம்பிக்கும். அதனால் அவசரப்பட்டு ஐயா ஜாலி அப்படின்னு தோட்டத்தில் இப்போவே எல்லாத்தையுமே ஆரம்பிக்காமல் இருக்கிறது நல்லது. மேலே சொட்டர் போடுற அளவுக்கு மொத்தமாகவே கிளைமேட் மாறி இருந்தது. நமக்கே கொண்டாட்டம்னா மரம் செடி கொடிகளுக்கு சொல்லவா வேணும். பழமரங்கள் எல்லாம் கனவு தோட்டத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அவங்க சந்தோஷத்தை அப்படியே அள்ளி சம்மரில் பழமரங்கள் அப்டேட்டாக அந்த வீடியோவை கொடுக்குறேன். சம்மர்னாலே மாம்பழம் சீசன் தான். அதனால் மாமரத்துலேருந்தே ஆரம்பிக்கலாம். கிராமத்தில் எங்கள் வீட்டு மாமரம் பற்றி ஒரு சில வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். என்னோடய அம்மாவோட மறைவுக்கு அப்புறம் அந்த வீட்டை வாடகை கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை. வாடகை கொடுக்கும்போது ரொம்ப ஃபீல் பண்ணது அந்த மாமரத்தை நினச்சி தான். அம்மா எப்போவோ சாப்பிட்டுட்டு பழம் நல்லா இருக்குன்னு ஒரு கொட்டையை போட்டு அதுவே முளைச்சி வந்த ஒரு மரம். வாடகை அக்ரிமெண்ட்டில் மாமரத்தோட விளைச்சல் எனக்கு தான் எழுதாத குறை தான். அங்கே ஆட்டோ ஓட்டுற ஒரு தம்பி தான் வாடகைக்கு இருக்கார். பெரிய மனசு பண்ணி இந்த வருஷம் விளைச்சலில் கொஞ்சம் பழங்களை கோயம்புத்தூருக்கு எனக்கு பார்சலில் அனுப்பிச்சிருந்தாரு. பார்த்தாலே தெரியும் அருமையான பழங்கள். இந்த மாமரத்தோட ஸ்பெஷல்னு நிறையவே சொல்லலாம். பழங்கள் எல்லாம் நல்லா பெரிய பெரிய சைஸாக வரும். ஒவ்வொன்றுமே 3/4 கிலோவிலேருந்து 1 கிலோ சைஸ் வரும். பெரிய பழங்கிறதுனால கொஞ்சமாக தான் காய்க்கணும் இல்லை, நிறையவே காய்க்கும். பழத்தோட ருசி ரொம்பவே அருமையாக இருக்கும். எங்கள் வீட்டு மரங்கிறதுனால சும்மா சொல்லலை, உண்மையிலே அவ்வளோ இனிப்பாக இருக்கும். ஆஃப் சீசனில் கூட இந்த மரம் விளைச்சல் கொடுக்கும். இப்போ மேலே ஒரு விளைச்சல்னால் ஆகஸ்ட்டில் மழை காலத்தில் கூட ஒரு விளைச்சல் கொடுக்கும். இப்படி எனக்கு இந்த மரம் ரொம்பவே ஸ்பெஷல் ஆகி போச்சு. இதிலிருந்து போன வருஷம் ஒரு சில நாற்றுகள் ரெடி பண்ணி ஒன்றை தோட்டத்தில் வச்சு விட்டுருக்கேன். அது சம்மரில் வச்சு விட்டதுனால கொஞ்சம் சுமாராக தான் வந்துட்டுருக்கு. பேக்கப்பாக ஒரு 2 நாற்றுகள் வீட்டில் நர்சரி பேக்கில் இருக்குது. அது ரெண்டுமே அருமையாக இருக்குது. இந்த ஆடிப்பட்டம் ஆரம்பிக்கும் போது இதில் ஒன்றா தோட்டத்தில் வச்சு விட வேண்டியதுதான். எப்படியாவது அந்த மரத்தை நம்ம கனவு தோட்டத்தில் உருவாக்கிடணும்னு ஒரு ஆசை. ஒரு 5-6 வருஷம் கழித்து இங்கே கோயம்புத்தூர்லேயும் அதே பழங்களோட அறுவடை எடுக்கிற மாதிரி முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். எந்த அளவுக்கு சக்ஸஸ் கிடைக்குதுன்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அந்த மரத்தில் ஏர் லேயரிங் மெத்தடில் நாற்று ரெடி பண்ண சொல்லி சில நண்பர்கள் சொல்லியிருந்தாங்க. பழத்தோட கொட்டையிலேருந்து நாற்றுகள் ரெடி பண்ணால் அதே மாதிரி பழங்கள் வராதுங்கிறது அவங்களோட பரிந்துரை. ஏர் லேயரிங்லாம் இனி ஊரில் போய் பண்ணிகிட்டு இருக்க முடியுமான்னு தெரியலை. சாப்பிட்டுட்டு போட்ட ஒரு பழம் தான் இப்போ மரமாக ஒரு விளைச்சல் கொடுத்துட்ருக்கு. அதே மரம் மறுபடியும் வருங்கிற நம்பிக்கையில் ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு 6-7 வருஷம் கழித்து அட்டகாசமான மாம்பழம் அறுவடைன்னு ஒரு வீடியோ கொடுக்கும்போது பார்த்துக்கலாம்.
மற்ற மாமரங்களில் பங்கனப்பள்ளி சம்மர் ஆரம்பிச்சதுமே பூத்து தள்ளிட்டுன்னு தான் சொல்லணும். பிஞ்செல்லாம் பூதிர்வே இல்லாமல் அவ்வளோ கொத்து கொத்தாக பிடிச்சிருந்தது. இருந்தாலும் என்னோடய பிளான் படி இதை அடுத்த வருஷம் தான் காய்க்க விட இருக்கிறேன். அப்படியே கொத்து கொத்தாக பிஞ்சுகளை பறித்து போடும்போது மரம் கேவலமாக என்னை திட்டிருக்கோம். அடே, ஊரில் அவன் பூவெல்லாம் கொட்டி போகுதுன்னு புலம்பிகிட்டு இருக்கான், நான் அவ்வளோ அருமையாக பிஞ்சு போட்டிருக்கேன், மனசாட்சியே இல்லாமல் இப்படி கட் பண்ணி போடுறியேன்னு திட்டிருக்கோம். அடுத்த வருஷம் கோவிச்சுட்டு பூ எடுக்காமல் போயிடாத மக்கா அப்படின்னு மன்னிப்பு கேட்டுக்கிட்டே தான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இன்னுமே மே கடைசியில் கூட அவ்வளோ பூ எடுத்திருக்கு. அடுத்த சம்மரில் கண்டிப்பாக கனவு தோட்டத்தில் முதல் மாம்பழம் அறுவடையாக இது இருக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். பங்கனப்பள்ளிக்கு அடுத்ததான் மிரட்டலாக வர்றது மூவாண்டன் தான். ஒரு பக்காவான நாட்டு ரகம்னு தோட்டத்தில் இருக்கிறது இதுதான். என்னோடய உயரத்தெல்லாம் தாண்டி போயிட்டுருக்கு. விதை போட்டு கொண்டு வந்த ஒரு நாட்டுக்கன்று தான் இது. இப்படி சின்ன நாற்றாக வச்சது தான். வச்சு 2.5 வருஷம் ஆகுது. காய்க்கிறதுக்கு இன்னும் 2 வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன். மூவாண்டனுக்கு அடுத்ததாக சூப்பராக வருதுன்னா இந்த இமாம் பசந்து தான். இது ஒரு ஒட்டு ரகம். இமாம் பசந்துன்னதும் கொஞ்சம் திணறி தான் வரும்னு நினச்சேன். ஆனால் சிறப்பாகவே வருது. ரொம்ப கொஞ்சமாக தான் பழங்கள் கொடுக்குற ஒரு ரகம் இது. சீசனுக்கு ஒரு 10-20 பழங்கள் தான் கிடைக்கும். இருந்தாலும் ஸ்பெஷல் வெரைட்டின்னு ஒன்று வைக்கலான்னு தான் வச்சு கொண்டு வந்துட்டுருக்கிறேன். அடுத்ததாக நீளம் அருமையாக வந்துட்டுருக்கு. கொஞ்சம் இடைஞ்சல்ல தான் நிற்குது. வளர்ச்சியை பொறுத்து பக்கத்தில் இருக்க சீத்த மரத்தை எடுத்துட வேண்டியதான். இதுவும் ஒட்டு மரம் தான். ஆரம்பத்தில் அப்படியே காஞ்சி போன மாதிரி நின்றுது, அப்புறம் பிடிச்சிப்போம் வருது. இனி இதுவும் தோட்டத்தில் சிறப்பான ஒரு மாமரமாக வந்துடும்னு நினைக்கிறேன். கடைசியாக செந்தூரம், இது தேராதுன்னு தான் நினைக்கிறேன். இந்த மாங்கன்று வச்சதுலேருந்தே பெருசாக சொல்லிக்கிற மாதிரி வளர்ச்சியே இல்லை. வர்ற மழை காலத்தில் இதை எடுத்துட்டு இன்னொரு செந்தூரம் வைக்கலான்னு இருக்கிறேன். செந்தூரம் கண்டிப்பாக வைக்கணும்னு ஒரு ஆசை. நல்ல ருசியாக அதே சமயம் நிறைய காய்க்கிற மாதிரி ஒரு மரம் வேணும்னு தான் செந்தூரம் கொண்டு வந்துடணும்னு பார்க்குறேன். மொத்தத்தில் மாமரங்களோட வளர்ச்சி கனவு தோட்டத்தில் சிறப்பாகவே இருக்குது. இன்னும் 1-2 வருஷத்தில் வரிசையாக அறுவடை வீடியோ கொடுக்க ஆரம்பிக்கலாம். மாவுக்கு அடுத்தபடியாக பலா. குறை சொல்ல முடியாத ஒரு சீரான வளர்ச்சி ஆரம்பத்துலேருந்தே பலால இருக்குது. இப்படி ஒரு சின்ன கண்ணாக வச்சு விட்டதை இப்படி ஒரு மரமாக பார்க்குறதே சந்தோஷம்தான். 2 மரம் இருக்குது, ரெண்டுமே நல்லா வருது. விளைச்சல் எப்போ ஆரம்பிக்கும்னு வெயிட்டிங். அவகாடோ சம்மரில் கொஞ்சம் டல்லாக இருக்கும். பெருசாக தளிர் விடாமல் ஒரு ஃப்ரெஷ்னஸ்ஸே இல்லாமல் ரொம்ப அமைதியாக தான் நிற்கும். ஆனால் இந்த வருஷம் ஏப்ரல்லேருந்தே மழை கொஞ்சம் தொடர்ந்து இருந்துச்சு. அப்புறம் இப்போ இந்த தொடர் மழையும் இருந்ததுனால அவகேடோ ரொம்பவே சந்தோஷமாயிட்டு நல்லா பச்சை பசேல்னு சம்மராங்கிற அடையாளமே இல்லாமல் சிறப்பாக நிற்குது. இதோட விளைச்சலுக்கு தான் எல்லாருமே வெயிட் பண்ணுறோம். வச்சு சரியாக 3.5 வருஷம் ஆகுது. இன்னும் 1 இல்லை 2 வருஷத்தில் விளைச்சல் கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறேன். பெரிய நெல்லி தூரத்தில் இருந்து பார்த்தா நம்ம வச்ச மரம் அப்படின்னு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குற ஒரு பிரம்மாண்டமான மரமாக தோட்டத்தில் நிற்குது. காற்றுல அசைஞ்சு ஆடுற அழகே தனி தான். ஓவராக வெயிலாக இருக்குன்னா இலைப்பாறை இந்த மரம் தான் இப்போ தோட்டத்தில் கொடை மாதிரி நிற்குது. முதல் விளைச்சல் அருமையாக இருந்தது. விரிவான வீடியோ கொடுத்தாச்சு. அடுத்த விளைச்சல் இனி தைப்பட்டத்தில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அது எப்படி இருக்கும்னு வெயிட் பண்ணுவோம்.
தென்னை கிட்டத்தட்ட வச்ச எல்லா தென்னையுமே பாலை விட ஆரம்பிச்சிருக்கு. எல்லாமே நாட்டு தென்னை தான். முதல்ல குறும்பல் விட்ட தென்னையில் மெது மெதுவாக குறும்பலெல்லாம் காயாக மாறிட்டுருக்கு. இன்னும் ஒரு சில மாதங்களில் கனவு தோட்டத்தில் முதல் தேங்காய் அறுவடை இருக்கும். அப்போ விரிவாக ஒரு வீடியோ கொடுக்குறேன். சப்போட்டா 2 மரமே இப்போ காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. போன மாதம் சிறப்பாக ஒரு அறுவடையும் எடுத்தோம். சப்போட்டா மிரட்டலான ஒரு விளைச்சல் கொடுக்க மரம் இன்னுமே பெரிய மரமாகணும். அப்புறம் கூட கூடையாக சப்போட்டா அறுவடை பண்ணலாம். எலுமிச்சை தேறி வந்துட்டுருக்கு. இன்னுமே இதுக்கு நினச்ச மாதிரி பராமரிப்பு எதுவுமே பண்ணலை. இந்த சம்மர் முடியும் போது எல்லா மரத்துக்குமே சில பராமரிப்பு வேலைகள்லாம் பண்ணணும்னு இருக்கிறேன். அப்போ இந்த எலுமிச்சைக்கும் கொஞ்சம் உருப்படியான பராமரிப்பு வேலைகள்லாம் பண்ணிவிடணும். சிவப்பு சீத்தால இந்த தடவை ரொம்ப குறைவான பிஞ்சுகளே தெரியுது. போன வருஷம் ஓவராக மாவுப்பூச்சி தாக்குதலில் பழங்களை பறிக்காமல் விட்டு அதெல்லாம் காஞ்சி மரத்துலேயே கிடக்குது. அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். நிறைய நண்பர்கள் சிவப்பு சீத்தா விதை கேட்டிருக்காங்க. பழங்கள் ரெடியாகிறதுக்கு ஜூலை ஆயிரும். இந்த சீசனில் எந்த அளவுக்கு விதைகள் சேகரிக்க முடியுதுன்னு பார்க்கலாம். பப்பாளி ஒரு கலவையாக வந்துட்டுருக்கு. நாட்டு மரம்னு விதை வாங்கி ஆரம்பித்து நிறையா சொதப்பி இப்போ தான் ஒவ்வொரு மரமாக வளர்ந்து வருது. இந்த மரம் சும்மா பாத்தி எடுக்காமல் உரமும் வைக்காமல் சும்மா வச்சு விட்டது. ஒட்டகம் மாதிரி வளர்ந்து இப்போ தான் பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த மரத்தோட காய்கள் நல்ல நீளமாக வருது. நல்ல ஒரு நாட்டு ரகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பழம் எந்த அளவுக்கு பெருசாக வருதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வாட்டர் ஆப்பிள் பற்றி விரிவான வீடியோ சமீபத்தில் தான் கொடுத்துருந்தேன். இதை பார்த்தா சூடோ ஃப்ரூட் மாதிரி இருக்குன்னு சொல்லியிருந்தேன் அந்த வீடியோவில். நண்பர்கள் இல்லைப்பா இது கொய்யா மாதிரி ஒரு ரகம், ஃபால்ஸ் ஃப்ரூட்லாம் இல்லை அப்படின்னு தெளிவுபடுத்தியிருந்தாங்க. இன்னொரு அப்டேட் என்னென்னா, பழம் நல்லா இனிப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னேன்ல, அது எப்படியோ குருவிகளுக்கெல்லாம் கேட்டுட்டு போல். இப்போ பழம் முழுசாக பழுக்கிறதுக்குள்ளே காலி பண்ணிடுறாங்க. இனி நமக்கு பழங்கள்லாம் கிடைக்காது போல். அப்படி ஒன்று விடாமல் ஆட்டையை போட்டுடுறாங்க. மிச்சம் மீது எதுவும் இருந்தால் தான் நமக்கு இனி சாப்பிட கிடைக்கும் போல். அந்த அளவுக்கு குருவிகளுக்கு இது ஃபேவரட் ஆகிடுச்சு. மாதுளை தான் சொல்லிக்கிற மாதிரி வரவே மாட்டேங்குது. வீட்டிலலாம் ஒரு மரம் அவ்வளோ பெரிய பழங்கள் கொடுத்துட்டு இருந்தது. கனவு தோட்டத்தில் கொஞ்சம் திணற தான் செய்யுது. நானும் அதுவாகவே வரும்போது வரட்டும் அப்படின்னு அப்படியே விட்டுட்டேன். மற்ற மரங்கள் வளர்ச்சியெல்லாம் அருமையாக இருக்குது. தோட்டத்தை பார்க்கும்போதே ஒரு பழமர காடாக மாறிட்டு வர்றது நல்லாவே தெரியுது. மரங்கள் எல்லாம் பெருசாக வளர வளர கொஞ்சம் இடிச்சுக்கிட்டு தான் நிற்கும். ஒரு அடர்வனம் மாதிரி இன்னும் 2 வருஷத்தில் தோட்டம் மாறி இருக்கும். அப்போது மா பலான்னு தொடர்ந்து அறுவடையில் இருக்கிற ஒரு அழகான உணவு காடாக மாறி இருக்கும். அதை நோக்கிய பயணத்தை இயற்கை கை கொடுத்து சிறப்பாகவே எடுத்துகிட்டு போகுது. அவ்வளோதாங்க. சம்மர் அப்டேட் மாதிரியே வீடியோ பார்த்தா தெரியாது, அவ்வளோ பசுமையாக இருக்குது தோட்டம். வர ஆடிப்பட்டத்தில் புதுசாக எதுவும் ஆரம்பிக்கணும்னா செந்தூரம் ஒன்று வாங்கி ஆரம்பிக்கணும். ஊரில் உள்ள மரத்தோட நாற்றை பத்திரமா எடுத்து மறுபடி கொண்டு போய் வைக்கணும். அதை தவிர ஜூலையில் அக்ரின்டெக்ஸில் ஏதாட்டும் புதுசாக ஒரு ரகம் கிடச்சா 1-2 வாங்கி வைக்கலாம். மற்றபடி இதை பெருசாக விரிவுபடுத்த திட்டமும் இல்லை, இடமும் இல்லை. வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.